ஒரு காலத்தில் இந்திரன் என்று ஒரு மாமன்னன் இருந்தான். அவன் ஆட்சி காலத்தில் மக்கள் போற்றும் வண்ணம் தான தர்மங்கள் செய்து சிறப்பாக அரசாட்சி செய்து நேரே சொர்க்கத்திற்குப் போனான். சொர்க்கபுரியின் இன்பத்தில் திளைத்துக் கொண்டிருந்த அவனை ஒரு நாள் சொர்க்கத்தின் தலைவன் கூப்பிடுவதாக தேவதூதன் வந்து சொன்னான். மன்னன் சென்று என்னவென்று கேட்டபோது
உனக்கு சொர்க்கவாசம் முடிந்துவிட்டது. பூலோகத்திற்கு நாளை கிளம்பத் தயாராக இரு.
என்று கட்டளையிட்டார். ஏன் என்று மன்னன் கேட்டான்.
நீ செய்த நல்ல காரியங்களை நினைவில் வைத்திருக்க யாருமே இனிமேல் பூலோகத்தில் உயிருடன் இல்லை. இன்றுடன் அந்த கணக்கு தீர்ந்துவிடும். ஆகவே கிளம்பும் வழியை பார்.
என்று பதில் வந்தது. இதுக்கு தீர்வே இல்லையா என்று மன்னன் முறையிட்டான்.
மன்னா, நீ கீழே போய் உனது நற்காரியங்களால் இன்னும் பலன் பெறும். ஒரு ஜீவனையாவது கண்டுபிடித்தால் உனக்கு சொர்க்கம் நீடிக்கப்படும்.
என்று பதில் வந்தது. மன்னனும் கிளம்பி பூலோகம் வந்தான். பல நூறு ஆண்டுகள் கடந்து விட்டிருந்தன. அவன் வாழ்ந்த இடமே தலை கீழாக மாறிப் போயிருந்தது. மக்களில் யாரையும் அவனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. மனதைத் தேற்றி நம்பிக்கையை ஏற்றிக்கொண்டு விடமுயற்சியாகத் தேடி இருப்பதிலேயே வயதான ஒரு மனிதரை சந்தித்தான். அவரிடம்
ஐயா, உமக்கு இந்திரன் என்று இந்த பகுதியை அரசாண்ட மன்னனைப் பற்றி தெரியுமா?
என்று ஆர்வத்துடனும் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் கேட்டான். அதற்கு வயோதிகர்
வேண்டுமானால் என்னைவிட வயதான ஆந்தை ஒன்று பக்கத்து மரப்பொந்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறது. இரவில் அது விழித்த பின் அதனிடம் போய்க் கேள்.
என்று சொல்லிவிட்டார். வேறு வழியில்லாமல் இரவு வரை கோவில் நிழலில் உட்கார்ந்திருந்து விட்டு இரவு வந்த ஆந்தையிடம் கேட்டான். அதற்கு ஆந்தை
எனக்குத் தெரியாது. இங்கே கிழட்டு நாரை தினமும் காலைப் பொழுதில் திரியும். வேண்டுமானால் அதைக் கண்டுபிடித்துக் கேள்.
என்று சொல்லிவிட்டு தன் வேலையை பார்க்கப் போய்விட்டது. காலையில் அலைந்து திரிந்து நாரையைக் கண்டு பிடித்தான். அதனிடம் கேட்டபோது
எனக்கு நினைவில்லை, பக்கத்து ஏரியில் ஓர் ஆமை கிடக்கிறது. அதற்கு நினைவிருக்க வாய்ப்பிருக்கிறது.
என்று நம்பிக்கையை வளர்த்து விட்டது. மன்னன் ஏரியைத் தேடி ஓடினான். அங்கே வயதான ஆமையை பார்த்தான். தள்ளாத வயதில் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தது. நம் மன்னன் அதனிடம் இந்திரனைப் பற்றிக் கேட்டான். ஆமை உடனே
ஆமாம், அவனால்தான் இந்த ஏரியும் இருக்கிறது, அதில் இருக்கும் உயிரினங்களும் நன்றியுடன் உயிர் வாழ்கின்றன.
நானேதான் அந்த இந்திரன். எனக்கு இந்த ஏரியை ஏற்படுத்தியதாக நினைவில்லையே. நீ ஏதோ தப்பாகச் சொல்கிறாய்.
கதை அப்படி இல்லையப்பா. நீ அரசாண்ட போது மக்களுக்கு தினமும் ஏராளமான பசுக்களை தானமாக வழங்கினாய். மக்கள் அவற்றையெல்லாம் இந்த பகுதியிலுள்ள புல் தரையில் மேய விட்டார்கள். மாடுகள் தினமும் அலைந்து திரிந்து தன் கொம்புகளால் மண்ணை கிளப்பிவிட்டதால் இந்த பகுதி பள்ளமாக போய்விட்டது. மழை பெய்து நீர் பிடித்ததால் ஏரியாக மாறிவிட்டது.
இந்த பகுதியின் செழிப்பிற்கே இந்த ஏரிதான் காரணம் என்றும் ஆகிவிட்டது. அதைக் கேட்டுத்தான் நான் இங்கே குடியேறினேன். இத்தனை நாள் நன்றியுடன் வாழ்ந்திருக்கிறேன். இன்னமும் பல உயிரினங்களும் வாழ்கின்றன, வாழப்போகின்றன.
என்று ஆமை கூறியது. தூரத்தில் சொர்க்கபுரியிலிருந்து மன்னனை கூட்டிப் போக விமானம் வருவது மன்னனுக்குத் தெரிந்தது. நீதி: நாம் செய்யும் நல்ல காரியங்களுக்கு பலன் பல நாட்களுக்கும் பல தலைமுறைகளுக்கும் நீட்டித்திருக்கும்படியாக யோசித்து செய்வது நல்லது.